தன்னையும் தன் பதினெட்டு வயது பையனையும் சேர்த்து கொன்றுவிடு என்று கெஞ்சிய தாய், மோடியிடம் போய் சொல் என்று மிரட்டிய தீவிரவாதிகள். காஷ்மீரில் பகல்காமில் நடந்த தாக்குதலை கண்ணீர் மல்க கூறிய மனைவி.
आपने आप बोले ना मुझे।
मैं यहाँ पर थी, क्या बोलते, भेलपूरी खा रही थी, मेरा पति साइड में था, एक, एक इंसान आया, उसने उसको गोली मार दी।
हाँ ठीक है, यहाँ पे
उसने बोला कि ये शायद मुस्लिम नहीं है, उसने उसको गोली मार दी।
नहीं नहीं नहीं, आप टेंशन मत लें, हम साथ में। अरे मैडम ये प्रेसिडेंट साथ आया है, आपको किसी चीज का डरने का नहीं, हम साथ में आपको आपको किसी को क्या हुआ है? आप
கர்நாடகாவில் உள்ள சிவமோகாவை சேர்ந்தவங்க மஞ்சுநாத் குடும்பத்தினர். இவங்க சுற்றுப்பயணத்திற்காக காஷ்மீர் போயிருக்காங்க. அங்க சுற்றுப்பயணிகளை குறி வச்சு தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதல்ல மஞ்சுநாத் இறந்து போகவே பல்லவி கன்னட ஊடகத்தை செல்போன்ல அணுகி சொன்ன விஷயங்கள் கேட்பவர்களை கதி கலங்க வச்சிருக்கு. அதுல, நாங்கள் பகல்காமல இருக்கிறோம், என்னுடைய கணவரை என் கண் முன்னாடியே கொன்று விட்டாங்க, எனக்கு அழவோ என்ன செய்யறதுன்னு கூட தெரியல, இங்க என்ன நடக்குதுன்னு புரிஞ்சுக்க கூட முடியலன்னு சொல்லியிருக்காங்க. இது கூடவே அவங்க சொன்ன விஷயங்கள், எங்க கூட கார் டிரைவர் இருக்காரு, அவரு ஏற்கனவே இந்துக்களை டார்கெட் பண்றாங்கன்னு சொல்லி சொன்னாரு. அந்த நேரத்துல பிஸ்பில்லா என்று சொல்லி மூன்று பேர் வந்து எங்களை பாதுகாப்பா மீட்டாங்க. என்னுடைய கணவரோட உடலை விமானத்துல கொண்டு போக விரும்புறேன், நாங்க மூன்று பேரும் ஒன்னாதான் வருவோம்னு சொல்லியிருக்காங்க. இதை தொடர்ந்து மூன்றுல இருந்து நான்கு தீவிரவாதிகள் இருக்காங்க. என் கணவரை கொன்றதுக்கு அப்புறம் நான் அவங்க கிட்ட பேசினேன். என் கணவனை கொன்னுட்டீங்க, என்னையும் கொல்லுன்னு சொன்னேன். கூடவே என் மகனும் அவங்கள திட்டி என் அப்பாவை கொன்னுட்ட எங்களையும் கொல்லுன்னு சொன்னான். அதற்கு அந்த தீவிரவாதிகள், நான் உன்னை கொல்ல மாட்டேன், போய் மோடி கிட்ட சொல்லுன்னு சொன்னாங்க. மேலும் தீவிரவாதிகள் எங்க முன்னாடியே இருந்தாங்க, ராணுவ உடையெல்லாம் போடல, கிட்டத்தட்ட எல்லா ஆண்களையும் மட்டும்தான் குறி வச்சாங்க, பெண்கள் மற்றவர்கள்னு விட்டுட்டாங்க. இதுல நிறைய இந்துக்கள் தான் குறிவைக்கப்பட்டாங்க. ஐநூறுக்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் புதுமண தம்பதிகளா இருந்ததுல அவங்களுடைய கணவர்கள் கூட கொல்லப்பட்டாங்க. இந்த நிலையில நாங்க சொந்த ஊருக்கு வர விரும்புறோம், எப்படியாவது என் கணவரோட உடலோட எங்களை வரவிடுங்க, இதற்கு தேவையான ஏற்பாடுகளை செய்யுங்கன்னு அரசு கிட்ட கண்ணீர் மல்க கோரிக்கை வைத்திருக்காங்க.
आपने आप बोले ना मुझे।
मैं यहाँ पर थी, क्या बोलते, भेलपूरी खा रही थी, मेरा पति साइड में था, एक, एक इंसान आया, उसने उसको गोली मार दी।
हाँ ठीक है, यहाँ पे
उसने बोला कि ये शायद मुस्लिम नहीं है, उसने उसको गोली मार दी।
नहीं नहीं नहीं, आप टेंशन मत लें, हम साथ में। अरे मैडम ये प्रेसिडेंट साथ आया है, आपको किसी चीज का डरने का नहीं, हम साथ में आपको आपको किसी को क्या हुआ है? आप।